Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna வீட்டு சமையலில் தெருவே மணக்கிற மாதிரி சாம்பார் பொடி தான் பார்க்க போகிறோம். கடையில் அதிகமாக விலை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் செஞ்சிடலாம். ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்ற டேஸ்ட்டில் ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய சாம்பார் பொடி வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
சாம்பார் பொடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு விதை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். விதை கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வறுத்தரலாம். சாம்பார் பொடிக்கு வறுக்கும் போது எல்லா பொருட்களையும் தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தன்மையோட வறுபடும். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நம்ம வறுபட்டோமா ஒரு சில பொருட்கள் வறுபடும், ஒரு சிலர் வந்து வறுபடாமல் இருக்கும். அப்போ நம்ம சாம்பார் செய்யும்போது சாம்பாரோட சுவையை வந்து மாற்றிரும். அதனால் எல்லாத்தையும் தனித்தனியாக கொட்டி வறுத்துக்கலாம். இந்த மாதிரி சாம்பார் பொடி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள். சாம்பார் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம ஹோட்டல்ல எல்லாம் சாம்பார் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அடுப்பை மிதமான தணலில் வச்சு விதை கொத்தமல்லியை நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், விதை கொத்தமல்லி நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி சத்தமும் வருது பாருங்கள். சமமான நிலையில் விதை கொத்தமல்லி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஒரு கப் விதை கொத்தமல்லிக்கு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு வறுத்தரலாம். நம்ம வீட்டில எல்லாம் சாம்பார் பொடிக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்து தான் வறுப்போம். ஒரு சிலர் வந்து துவரம்பருப்பு சேர்த்து வறுப்பாங்க. ஏன்னா துவரம்பருப்புலேயே சாம்பார் வைக்கிறோம். அதனால் துவரம்பருப்பு வந்து சாம்பார் பொடியில் சேர்க்கும் போது சீக்கிரமாகவே நம்மளோட சாம்பார் கெட்டு போயிடும். அதனால தான் நம்ம பக்கம்லாம் துவரம்பருப்புக்கு பதிலாக கடலைப்பருப்பு சேர்த்து சாம்பார் பொடி செய்வாங்க. கடலைப்பருப்பை நல்லா வறுத்துட்டு நம்ம வாயில் போட்டோமா நல்லா கடுக்குன்னு சத்தம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பை வறுத்து எடுக்கணும். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கடலைப்பருப்பும் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதையும் தனியாக கொட்டி ஆற வச்சிடலாம். பதினஞ்சு போல் காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்தரலாம். மிளகாய் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். காய்ந்த மிளகாய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் தனியாக கொட்டி ஆற வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு சீரகம் ரெண்டுமே சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால தான் சேர்த்து ஒன்றா போட்டிருக்கேன். கடுகு சீரகம் ரெண்டுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்தரலாம். மிளகு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பொருட்களோடு சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடிக்கு வறுத்து வச்ச எல்லாத்தையுமே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். சாம்பார் பொடிக்கு வறுத்து வச்ச எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள்லாம் சேர்த்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல மணமான சுவையான சாம்பார் பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த சாம்பார் பொடியை பயன்படுத்தி சாம்பார் வச்சா தெருவே மணக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஆறு மாதம் வரையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எந்த பூச்சி புழு எதுவுமே வராது.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சுவையான சாம்பார் பொடியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.